கோலாலம்பூர் மகாமாரியம்மன் கோவில் முகப்பு, முருகனின் ஆறுபடை வீடுகள், கோவையின் காவல் தெய்வங்கள் என அனைவரையும் கவர்ந்த தேர்நிலை திடல் விநாயகர் சதுர்த்தி விழா. விநாயகர் சதுர்த்தி அனைத்து பகுதிகளிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. கோவையிலும் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக தேர் நிலைத்திடல் பகுதியில் கோலாலம்பூர் மகா மாரியம்மன் கோவில் முகப்பு போன்று அமைத்து இந்து மக்கள் கட்சி தமிழகம் சார்பில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் உட்புறத்தில் இருபுறமும் முருகனின் ஆறுபடை வீடுகள், 10 அடி உயர ராஜ கணபதி விநாயகர் சிலைக்கு இருபுறமும் கோவையின் காவல் தெய்வங்களாக விளங்கும் கோணியம்மன், தண்டுமாரியம்மன் படங்களும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த அலங்கரிப்பு அங்கு வரும் அனைத்து பக்தர்களையும் வெகுவாக கவர்ந்தது.
டிஜி செந்தில்குமார், இந்து மக்கள் கட்சியுடைய மாநில செயலாளர். உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களால் இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவானது மிக சீரோடும் சிறப்போடும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று காலையில் பொதுமக்கள் அவருடைய வீடுகளிலே சிறிய விநாயகர்களை வைத்து வழிபாடு செய்வதுடன் இந்து இயக்கங்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக 2 அடி முதல் 11 அடி வரையிலான ஆயிரக்கணக்கான சிலைகள் இந்த தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் கணபதி ஹோமத்துடன் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அது சமயம் இந்து மக்கள் கட்சி தமிழகத்தினுடைய தலைமை விநாயகராக கோவை ராஜவீதி தேர்தல் திடலிலே மலேசிய நாட்டில் உள்ள கோலாலம்பூரில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயிலினுடைய ராஜகோபுரமானது இங்கே முகப்பாக கொண்டு அந்த முகப்பிலே அர்த்தநாரீஸ்வரரை நாங்கள் வைத்துள்ளோம். அதே போல தமிழகத்தினுடைய ஆறுபடை வீடுகளில் உள்ள முருகனுடைய படங்களும் மற்றும் கோவையினுடைய காவல் தெய்வங்களான கோணியம்மன், ஸ்ரீ தண்டுமாரியம்மன் அவருடைய பிரதானமாக கொண்டு இங்கே ராஜகணபதியானது பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலே கணபதி ஹோமம் செய்யப்பட்டுள்ளது. மக்கள் சார சாரியாக இங்கே தரிசனத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்து மக்கள் கட்சி மற்றும் இந்து தர்ம சேவை அறக்கட்டளையின் சார்பாகவும் ராஜவீதி நண்பர்கள், விநாயகர் சதுர்த்தி விழா குழு, கோடியம்மன் திருக்கோயில் தெப்பக்குள மீட்பு குழு ஆகியவற்றின் சார்பாக பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களது இதயம் கனிந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.